எத்தே, உங்களுக்கு விஷயம் தெரியுமா? வர வர நம்ம வீட்ல என்ன நடக்கும்னு எனக்கு புரியல. ஒரே மர்மமா இருக்கத்தே. என்ன மருமோளே சொல்லுதா? ஒரே மர்மமா இருக்கா? அப்படி என்ன நடந்துச்சு நம்ம வீட்ல? எத்தை, இன்னைக்கு காலையில 4 மணிக்கு எனக்கு முழிப்பு வந்துச்சா, எழும்பி பார்த்தேனா ஒரு உருவம் என் முன்னாடி அப்படியே நடந்து போச்சத்தே. அப்படியா? என்ன மருமோளே, புதுசா என்னெல்லாமோ சொல்லுதா? நம்ம வீட்லயா இப்படியெல்லாம் நடக்கு? உண்மையா தான் சொல்றியா? ஆமாத்தே, நான் உண்மையை தான் சொல்லுதேன். நான் எதுக்கு உங்கள்கிட்ட போய் பொய் சொல்ல போறேன்? ஐயையோ, ஏற்கனவே எனக்கு ராத்திரி எல்லாம் உறக்கமே வர மாட்டேங்கு. இதுல நீ வேற ஒரு உருவம் நடந்து போச்சுன்னு சொல்லுதா. எப்படி மருமோளே என்னால நிம்மதியா உறங்க முடியும்? மருமோளே, ஒண்ணு பண்றியா? பேசாம இன்னையில இருந்து நீ என் கூட வந்து படுத்துரு. நான் வரதுல எனக்கு ஒண்ணும் இல்லத்தே, உங்க பையன் எதுக்கு சம்மதிக்கணுமே? என்ன என்ன நடக்குதுங்க? எங்க அம்மா வேற இப்படி பயந்து போயிருக்கா. என்னாச்சும்மா உனக்கு? மோளே, உனக்கு விஷயம் தெரியுமா? இன்னைக்கு காலையில உங்க அண்ணி ஏதோ ஒரு உருவம் நடந்து போச்சுன்னு சொன்னா. அதை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். என்னது, இன்னைக்கு காலையிலயா? எண்ணி எத்தனை மணிக்கு? ஒரு 4 மணி இருக்கும் நாத்து. 4 மணிக்கா? 4 மணிக்கு நான் தான் தண்ணி குடிக்கிறதுக்கு கிச்சனுக்கு நடந்து போனேன். என்னைய பார்த்தா நீங்க பயந்து போயிருக்கிறிய. போ நாத்து, சும்மா விளையாடாத. ஒன்னு எனக்கு தெரியாதாகும்? ஒரு வெள்ளை கலர் உருவம்ல நடந்து போச்சு. அட நீங்க வேற அண்ணி, நான் தான் காலையில குளிர் அதிகமா இருக்குன்னு வெள்ளை கலர் பெட்ஷீட் எடுத்து மூடி போட்டுட்டு போனேன். நீங்க என்னடானா என்னைய பார்த்து பியாயின்னு சொல்லி பயந்துட்டு இருக்கிறிய.